வீட்டில் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். அதுக்கு பேர் தான் ஹவுஸ் ஒய்ஃப். நான் ஒசூர். அப்படியா? Super super. Hosur. Okay okay okay. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டு. நாங்கள் பெரம்பலூர். திருநெல்வேலி. ஓ சரி சரி சரி. ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லிட்டு காரில் இருக்கீங்க. ஹவுஸுக்குள்ளே டவர் கிடைக்க மாட்டேங்குதுப்பா. அதனாலதான்ப்பா காரில் வெளியே உட்காந்து போடுறேன். வெளியில் சும்மா உட்காந்தா வெயில் அடிக்குதா, வாசலுக்கு முன்னாடி உட்காந்து போட முடியல. இது கொஞ்சம் நிழலா இருக்குல்ல, அதனால உள்ளே உட்காந்துட்டேன் காருக்குள்ளே. வேற ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே டவர் கிடைக்க மாட்டேங்குது கண்ணு. இதான் பிரச்சனை எனக்கு. வெளியில் வந்துட்டா அவுட்டர் வந்துட்டா க டவர் கிடைக்குது, வீட்டுக்குள்ளே உட்காந்தா டவர் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நீ என் முகத்தையும் நீ ஒழுங்காக பார்த்துருக்க முடியுது. அதான் காருக்குள்ளே உட்காந்துருக்கேன், சேஃபாக கொஞ்சம் நல்லா இருக்கு, வெயில் இல்லாமல். நீ சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன்ப்பா, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்தேன் லைவ். சரி போட்டுட்டு ஒன் ஹவர் லைவ் போட்டு முடிச்சிடலாமேன்ட்டு. வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சாப்பிட்டேன், சாப்பாடு இருந்துச்சுல்ல, உங்களுக்கெல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு மிச்ச சாப்பாடு இருந்துச்சு. காலையில் சாப்பிட்டேன்னா மீதி சாப்பாடு இப்போ சாப்பிட்டுட்டேன். சரி சாப்பிட்டுட்டா லைவில் தெம்பாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். அப்புறம் இல்லைன்னா பசி எடுத்துகிட்டு ஒரு மாதிரி ஆயிடுது பாரு, நான் வாயெல்லாம் புண்ணாயிடுச்சு எனக்கு. சாப்பிடாம இரு டைமுக்கு சாப்பிடாம சாப்பிடாம வாயெல்லாம் புண்ணான மாரி இருக்கு. அப்புறம் திரும்ப மாத்திரை சாப்பிட்டாதான் சரியாகும், இல்லைன்னா ஜெலுசில் சாப்பிட மாட்டேங்குது. டைமுக்கு சாப்பிடாம சாப்பிடாம எனக்கு அல்சர் ப்ராப்ளம் மாதிரி ஆயிடுச்சு போ. இல்லை நிறைய வேலையாக்கா? ஒய்ஃபை போட்டுக்கோங்க. போடலாம் தம்பி, போடலாம் தம்பி, போடலாம். நான் சும்மா ஒரு மணி நேரம் தான் லைவ் போடுவேன் கண்ணு. அதுக்கு வெளியே உட்காந்து போட்டுருவேன். நான் அப்புறம் வந்து ஷார்ட்ஸு வீடியோஸ் இந்த மாதிரி ஏதாவது போட்டுட்ருப்பேன். அது எனக்கு இது மொட்டை மாடியில் போய் முதல்ல உட்காந்து லைவ் போடுவேன். முதல்ல மொ மூணாவது மாடி போகணும் நாங்கள், சரிங்களா? நைட்டு இருட்டாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக. அதனால் வந்து மொட்டை மாடியில் தான் பேசிகிட்டு இருப்போம் நாங்கள். ஒய்ஃப் ம் சரி, ஓகே ஓகேப்பா. கல்யாணம் முடிஞ்சா? ஏங்க உங்கள் ஊரில் கல்யாணம் முடியாதவங்களாம் நெத்தியில் பொட்டு வச்சுப்பாங்களா? கல்யாணம் முடியாதவங்களாம் கூட நெத்தியில் வாக்கில் பொட்டு வச்சுப்பாங்களா? என்ன பேசிகிட்டு இருக்கீங்க? அஞ் வாங்க அஞ்சு சிஸ்டர், வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம் வணக்கம். ஒன்பதாவது லைக்கு, நன்றி நன்றிங்க சிஸ்டர், நன்றி, thank you. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்னுடன் ஒரு ஷாப்பிங், திரைப்படம் மற்றும் டின்னருக்கு வர விரும்புகிறீர்களா? இல்லை, நான் விரும்பலை. நீங்கள் அந்த க அந்த அங்கெல்லாம் செலவு பண்ணுறீங்களே வேஸ்ட்டாக, அதை வந்து எங்களுக்கு சூப்பர் சாட்டாக பண்ணிடுங்க, சரிங்களா? அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். ஓகேவா? புரியுதா? டின்னருக்கு ச படத்துக்கு இதுக்கெல்லாம் போகிற காசை எங்களுக்கு வந்து நீங்கள் சூப்பர் சாட்டாக பண்ணிடுங்க. எங்களுக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லாகும், சரிங்களா?
சரிங்க பாய். ஓகே பவி, ஏன் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க பவித்ரன்? ஏன் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க பவித்ரன்? சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல்? முத்துமணி இதே வார்த்தை நேற்று ஏதோ பேசின மாதிரி இருந்துச்சு. செல்வராஜ் ப்ரோ நேற்று வந்தீங்களா லைவுக்கு? இதே நேற்று பேசின மாதிரி எனக்கு ஒரு டவுட்டாக இருக்கே. இருங்க, உங்களை நான் செக் பண்ணவே இல்லை, செக் பண்ணுறேன். ஓ ரைட்டு, நேற்று வந்து இதே கொஸ்டினை தான் கேட்டிருக்கீங்க, இதே கொஸ்டினை தான் கேட்டிருக்கீங்க. அதனால தான் வந்து எனக்கு என்னடா அந்த வார்த்தை ஏதோ நேற்று கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு நினச்சேன். ஒர்க்கு ஸ்டார்டடா? ஓகே ஓகே பவி பவி தம்பியா தம்பியா பவித்ரன் தம்பியா? மணி ரெண்டே கால் ஆகுது, ரெண்டே கால் ஆகுது. நான் இன்னொரு ஆஃப் அன் ஹவர் இருப்பேன் லைவ்ல, லைவ் முடிச்சுட்டு போயிடுவேன். இன்னொரு அரை மணி நேரம் லைவ். எப்பயுமே கரெக்டாக மதியம் ஒரு மணி நேரம் லைவ் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் லைவ், அவ்வளோதான். ரோஷினி வாமா, ரோஷினி வணக்கம் வணக்கம் ரோஷினிமா, வாருங்கள். என்ன பண்ணுறீங்கள்? சாப்பிட்டு விட்டீர்களா? காரில் போறியாளா?